வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் வளமுடன் வாழ வாழ்த்துக்கள் அன்பர்களே. எந்த தடைகள் இல்லாமல், எந்த குறைகள் இல்லாமல் நினைச்ச காரியம் வெற்றியடைய ஆடி மாத அம்பாளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க, இந்த ஆடி மாதம் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றித்தர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன் அன்பர்களே. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஆடி மாதம் என்பது மிகவும் முக்கியமானது. சில பேர் ஆடி மாதம் பிறந்தாலே ஆடி போயிடுவோம், வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வருமே, ஆடி மாதம் தொழில் ஓடாதே அப்படின்லாம் நினைச்சுக்கிருப்பாங்க. நிச்சயமாக அப்படி நினைக்க வேண்டாம். இதுவும் கடந்து போகும் என்று எண்ணம் யார் ஒருவன் வைத்திருக்கிறானோ அவனே வாழ்க்கையில் வெற்றியாளனாக வருகிறான் என்பதை அனைவரும் உணருங்கள் அன்பர்களே. வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் இறை வழிபாடு என்பது நம்மளுக்கு மிகவும் முக்கியமானது. எல்லா மாதமும் மனிதன் சம்பாரிச்சுக்கிட்டே கொடுக்க கூடாது இல்லையா? அதனால இறைவனையும் நீங்க நேசிக்கணும், இறைவனை உணர்த்தணும். இறைவன் என்பது யார் என்பதை நீங்கள் நினைத்து செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த மாதம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டதுதான் இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் சூரிய பகவானே சந்திரன் வீடு என்று சொல்லக்கூடிய கடகத்தில் போய் உட்கார்ந்துகிறார். அப்ப கடகத்தில் உட்காரும் பொழுது அங்க யார் கடக வீடு என்பது சந்திரன். சந்திரன் என்பது யார்? அம்பாள். அம்பாள் வீட்டில் உட்காரும் பொழுது அம்பாளுக்கு முழு சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக மாறுகிறார். அப்ப அந்த தெய்வமாகப்பட்டது, அப்ப சக்தி பெண் உருவத்தில் உள்ள தெய்வத்திற்கெல்லாம் முழு சக்தியாக நினைத்த வேண்டுதலை உடனே நிறைவேற்றக்கூடிய சக்தியாக அவதாரம் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வருகிறது. அப்ப இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் எல்லாம் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை அம்மாட்ட போய் முழுமையா வைங்க, கோரிக்கை வைங்க, நிச்சயமா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வல்லமை அந்த தெய்வத்துக்கு உண்டு அன்பர்களே. அதனால்தான் இந்த ஆடி மாதம் பெண்கள் எல்லாம் குல தெய்வத்தை தேடி அலைவதும், இஷ்ட தெய்வத்தை தேடி அலைவதும், மணப்புறம் காளியம்மன், வெக்காளியம்மன், சமயபுரம் மாரியம்மன், இப்படி சிறப்பான தெய்வங்களையும் தேடி தேடி மக்கள் அலைந்து கொண்டு இருப்பீர்கள். அப்ப இந்த மாதங்களில் அம்மனுக்கு முழு சக்தி பெறுவதால் நம்ம நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடக்கூடிய மாதமாக இருக்கும் அன்பர்களே. இந்த மாதத்தில் இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது என்று இருவகையாக பிரித்துள்ளார்கள் அன்பர்களே. இந்த மாதத்தில் குலதெய்வத்துடைய நேர்த்திக்கடன் செலுத்தாதவர்கள் இந்த மாதத்தில் நேர்த்திக்கடன் செலுத்தினீர்கள் என்றால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒன்னை வேண்டி விட்டு ஒரு நேர்த்திக்கடன் செய்திருந்தீர்கள், இப்ப இரண்டு விதமாக பலன்களை தரக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாதத்தில் வரும். அப்ப ஆடி மாதத்தில் நேர்த்திக்கடன் வேண்டி நம்ம நேர்த்திக்கடன் செய்ய வேண்டியதை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையை இரட்டிப்பு மடங்கு லாபத்தரப்படக்கூடிய அமைப்பை உருவாக்கும் அன்பர்களே. அடுத்தபடியாக இந்த ஆடி மாதத்துல வீடு கட்டி ஏற்கனவே வைத்திருந்தவர்கள் அந்த வீடை கட்ட முடியாம தடைப்பட்டு இருக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் வாஸ்து புருஷன் நித்திரை கொள்ளக்கூடிய காலம். இந்த தடைப்பட்ட வீடை, புது வீடு கட்டக்கூடாது, தடைப்பட்ட வீடை, அந்த வீடு தடையா இருக்கிறதுனா உங்களுடைய குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை நினைத்து அங்க போய் வேண்டுதல் வைத்து அங்க கூடிய புனித நீர் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து உங்க வீட்டுல மா இலையால் தொளித்து, மா இலை என்பது மகாலட்சுமி சுரூபம். அப்ப அந்த இலையால் உங்கள் வீட்டை தொளித்து நீங்கள் இறைவனை வழிபட்டு அந்த தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது அந்த தடையானது மாறி மீண்டும் அந்த வீடை சிறப்பாக வருவதற்கான வாஸ்து புருஷனுடைய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக அமையும் அன்பர்களே. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது, ஒருவர் புது மனை புது வீடு வாங்கலாமா அப்படின்னா, நம்ம வீடோ புது மனையோ வாங்குறது நித்தியமா கூடவே கூடாது. ஏன்னா இந்த மாதத்தில் போய் பார்க்கலாம், அதற்கான அஸ்திவாரங்களை செய்யலாம், அதற்கான அட்வான்ஸ் எல்லாமே ஆவணி மாதம் செய்தால் நல்லது. ஆடி மாதத்தில் அதற்கான அடித்தளம் போடலாம், ஆனால் அதை சாத்தியக்கூறாக பத்திரப்பதிவாக மாற்றுவது தவறு அன்பர்களே. அப்ப வீடு மனை பத்திரம் போடக்கூடாது. ஆவணி மாதத்தில் பத்திரம் போடலாம். ஆடி மாதத்தில் பார்வையிட்டு இதுதான் என்பது உறுதிப்படுத்தலாம். ஆனால் அதையே அட்வான்ஸ் இது மாதிரி பண்ணக்கூடாது. அடுத்து ஆவணி பிறந்தனே நீங்க அந்த காரியத்தை செய்து கொள்ளலாம். அடுத்தபடியாக அன்பர்களே, பொண்ணு பார்க்கலாமா அப்படின்னா பொண்ணு பார்க்கலாம். ஆனால் சுபகாரியம் என்று சொல்லக்கூடிய நிச்சயார்த்தம், திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது அன்பர்களே. அது நல்ல விதாக அமையாது அன்பர்களே. ஆவணி மாதத்தில் செய்வது சிறப்பு அன்பர்களே. அடுத்தபடியாக காது குத்தலாமா என் குழந்தைக்கு? காது என்பது எதை குறிக்கக்கூடிய, இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் குறிக்கக்கூடியது. இந்த ஆவணி மாதத்தில் குரு பகவானுடைய அனுக்கிரகம் என்பது சரி அவ்வளவு சரிப்பட்டு வராது ஆடி மாதத்துல. அதனால காதில் ஏறக்கூடியது அந்த குழந்தையுடைய மற்றவர்களுடைய ஆசீர்வாதம் என்பது முழுமையாக கிடைக்க வேண்டும். அந்த குழந்தைகள் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தைகளுக்கு காது குத்தி உற்றார் உறவினரை கூப்பிட்டு விருந்து வைப்பது உண்டு அன்பர்களே. அந்த விருந்து என்பது, உபசரிப்பு என்பது இந்த ஆடி மாதத்தில் செய்யும் பொழுது சங்கடமாக முடிவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆடி மாதத்தில் தவிர்ப்பது நல்லது.
தங்க நகைகள் வாங்கலாமா சாமின்னா, நகைகள் நிச்சயமாக வாங்கலாம் அன்பர்களே. அதிகமான அமௌண்ட் இருக்குன்னா தாராளமா வாங்கலாம். அதுவும் 18ஆம் பெருக்கு அன்னைக்கு வாங்கினீங்கன்னா இன்னமும் சிறப்பு அன்பர்களே. அடுத்தபடியாக நாங்க வாடகை வீட்டுக்கு தான் குடி போக போறோம் சாமி, எங்களுக்கு வீடு சிக்கலா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வாடகை வீட்டுக்கு போகாதீங்க. அப்படி வாடகை வீட்டுக்கு குடி போகணும்னாலே புது வீட்டுக்கும் போகக்கூடாது, வாடகை வீட்டுக்கும் போகக்கூடாது. ஏன்னா சில பேர் நினைப்பீங்க, நாங்க புது வீடு கட்டல, நாங்க வாடகை தானே, வாடகை வீட்டுக்கு போயிட்டு நாங்க மாதம்லாம் பார்த்துக்க இருக்க முடியாது சாமி, அதெல்லாம் முடியாது, வீட்டுக்காரன் தொல்லையா இருக்கு அப்படின்னு நினைச்சு சில பேர் காலி பண்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நிச்சயமாக அப்படி போகும்போது அந்த வீட்டிலுடைய பிரச்சனை என்பது தலை தூக்கும். நிம்மதியாக அந்த வீட்டில் நீங்கள் குடிகொண்டு இருக்க முடியாது. அடிக்கடி வீடு மாறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் அன்பர்களே. அதே மாதிரி பெண்கள் நல்ல தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னா இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு புனித ஆறு இருந்தாலும் சரி, அப்ப நதி நீர்களா இருந்தாலும் சரி, கடலா இருந்தாலும் சரி, அதுல நீர் ஆடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து அந்த புனித நீரை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டிலோ அல்லது உங்கள் தெய்வத்திற்கு முன்னாடியோ நீங்க ஆதி காலத்தில் சரடு பொருத்தம் என்று சொல்வார்கள். அப்புறம் கயிறு, மாங்கல்ய கயிறு நிச்சயமாக ஆடி 18இல் மாத்தினீங்கன்னா அது சிறப்பாக அந்த மாங்கல்யத்துக்கு பலமும் கிடைக்கும், உங்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக அமையும் அன்பர்களே. அடுத்தபடியாக நாம் பார்ப்பது, சில பேர் புது கடை வைக்கலாமா, புது கடை திறக்கலாமா? ஆடி மாதத்தில் 18ஆம் பெருக்கு என்பது ஒரு முக்கியமானது ஒன்று. அந்த 18ஆம் பெருக்கு என்பது நீங்கள் ஆடி மாதத்தில் புது கடை திறப்பது உங்களுக்கு விசேஷத்தை கொடுக்கும். மற்ற மாதத்துல மற்ற நாட்கள்ல ஆடி மாதத்து என்பது திறக்கக்கூடாது அன்பர்களே, அது நல்லா இருக்காது. சில பேர் ஆடி மாதத்துல துணியெல்லாம் ஆஃபர் போடுவாங்க, தள்ளுபடி. அப்ப அந்த ஆஃபர்ல சில பேர் வாங்கலாமா, ஆடி மாதம் வாங்கினா நல்லா இருக்குமா, பழைய துணியை வச்சிருப்பாங்களே அப்படிலாம் இல்ல. நிச்சயமாக ஆடி மாதம் என்பது உங்களுக்கு சிறப்புக்குரிய மாதம், தாராளமாக நீங்க வாங்கலாம் அன்பர்களே. இப்படி சில விஷயங்கள் ஆடி மாதத்தில் நல்லது கெட்டது என்று இருவிதமாக உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நான் சொல்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை செய்யுங்கள். நிச்சயமாக இந்த சக்தியின் அருளால் முழுமையாக உங்கள் வாழ்க்கை மாறும் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.